நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன முன்னேற்றங்களை தரப்போகின்றன, எந்தெந்த விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது நவ கிரகங்கள் ஒரு ஒரு ராசியில் அமர்ந்திருப்பாங்க. அந்த ராசியின் அமைப்பு அவர்கள் அமர்ந்த செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம வந்து கோச்சார ரீதியான பலன்கள் தெளிவாக எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது காலபுருஷன் ராசியான மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் அக்டோபர் மாதம் துவக்கத்தில் செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும், சூரிய பகவான் கன்னி ராசியிலும், புதன் பகவான் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பார். துவக்கத்தில் வந்து புதன் பகவான் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து துலாம் ராசியில் அமர்ந்திருப்பார். குரு பகவான் வந்து வக்ர நிலையில் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி மதியத்துக்கு மேலே குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷபத்திலேயே வக்ர நிலையில் அமர்ந்திருப்பார். அதே போல் சனி பகவானும் கும்ப ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பார். கேது பகவான் கன்னி ராசியிலும், ராகு பகவான் மீன ராசியிலும் அமர்ந்திருப்பார்கள். ஸோ இப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், கோச்சார ரீதியான பலன்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ராசியில் சிம்ம ராசியும் உண்டு. எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன், நான் இதைத்தான் சொல்கிறேன், இதைத்தான் செய்யணும், முடிஞ்சால் செய், இல்லைன்னா போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி பட்டுன்னு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை எப்பவுமே உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் அந்த அளவுக்கு ஒரு வலிமை தன்மை கொண்டவர். ஸோ அப்படிப்பட்ட தன்மை கொண்ட சிம்ம ராசினியர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. பணப்புழக்கம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு விஷயத்தை தொடங்கணும்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய தடங்களாகவோ தடையாகவோ இருக்கிறது என்னென்னா பொருளாதாரம் தான். பொருளாதாரம் இருந்தால் எதையுமே சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற தன்மையில் தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது.
அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னா இந்த மாதம் நீங்கள் கரெக்டாக காப்பாற்ற முடியும். உங்களுக்கு இந்த மாதம் 17ஆம் தேதி வரையும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சு முடிக்கும்னு நினச்சிங்க, இல்லை செஞ்சு முடிப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கட்டாயமாக செஞ்சுருங்க. உங்களால் முடியுங்கிற தன்மை உங்களுக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிறணும். கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலைகள் உண்டு. நெருப்பு தொழில் செய்யும் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு, நெருப்பு தொழில்னா என்னென்ன தொழில் சொல்லுவோன்னா, டீக்கடை, இரும்பு பற்றை மற்றும் வெல்டிங் ஒர்க்ஸ் வச்சுருக்கவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் உணவகம் நடத்துகிறவங்க, அதே போல் நெருப்பை சார்ந்து பிஸ்னஸ் பண்ணுற அத்தனை பேருக்குமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு, பொருளாதாரம் கொஞ்சம் அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புலாம் கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்றன. உங்களுடைய காதலுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களுடைய காதலை உங்களுடைய காதலன் அல்லது காதலி ஏற்றுக்கொண்டு உங்கள் மீது அதிக அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. காதல் அப்படின்னு சொன்னோடனே எல்லா ராசிக்காரங்களும் சொல்கிறது தான் உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதம் காதல் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் காதல் சம்மந்தப்பட்ட கிரகம் மற்றும் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு காதல் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய பேரண்ட்ஸை மீறி நீங்கள் செய்கிற விஷயம் எதுவுமே அந்த அளவுக்கு யாருக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அவசரப்பட்டு கல்யாணம் முடிச்சுட்டு வாழ்க்கையில் போராடுற நேர்கள் நிறையவே இருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது நிதானமாக தேர்ந்தெடுத்த அனைத்து அன்பர்களுமே அற்புதமாக இருப்பாங்க. பெற்றோர்களை மதித்து நடக்கக்கூடிய அத்தனை விதமான நேர்களுமே சிம்மராசினியர்களில் சிறப்பான வாழ்க்கை அமைத்து நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக உண்டு. அதே போல் சிம்மராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் கவிதை, கட்டுரை, விளையாட்டு போட்டி, எந்த துறையில் நீங்கள் போட்டி போட்டு நின்னாலும் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய அங்கீகாரம் இங்கே உறுதி செய்யப்படும். ஹோம்ஒர்க் உங்களுக்கு கொடுத்தா உடனே முடிச்சிருவீங்க. ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த கட்ட வேலையை தொடங்கக்கூடிய வாய்ப்பில் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடித்த குடும்ப தலைவிகளுக்கு, குடும்ப பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். உங்கள் தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் புதிய ஆடைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுக்கு புதிய ஆடைகள் கிஃப்டாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஈகோ கொஞ்சம் அதிகமாக டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நான் விட்டு கொடுத்து போவா, அவனை விட்டு கொடுத்து போச்சுன்னு நான் விட்டு கொடுத்து போவேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தை வந்து உங்களுக்கு அதிகமாக பயன்பட்டு இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஈகோ தன்மையை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, நம்ம கூட இருப்பவர்கள் நமக்கு வேண்டியவர்கள், நம்ம மீது ஒரு நல்ல அன்பை செலுத்தி நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போன யாருமே கெட்டு போனதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்க போது நீங்கள் கரெக்டான முறையில் சரியான முறையில் ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். இதை கரெக்டாக நீங்கள் முடிவெடுத்திருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் கோவில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணை, உங்களுக்கேற்ற வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இந்த அக்டோபர் மாதத்தில் அமையப்போகிறது என்பது உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது வந்து உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். உங்களுடைய ராசி ரீதியாக உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. ஸோ இந்த பொது பலனானது குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கோம். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, ஐயா நீங்கள் அப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க சார், நீங்கள் பயங்கரமாக முன்னேற்றம் வரும்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் பெரிய சேஞ்சஸ் இல்லை அப்படின்னு நிறைய நேயர்கள் நமக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. தப்பு இல்லைங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இது வந்து பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு தற்போது நடக்கும் தசாபுத்தி என்ன, நீங்கள் பிறக்கும்பொழுது உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய நட்சத்திர ரீதியாக என்ன தசாபுத்தியில் எந்த செயல்பாடுகளில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ உங்களுடைய லக்ன ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகள் என்ன மாதிரி நடந்திருக்கும், அதே போல் எதிர்காலங்கள் என்ன மாதிரி நடக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டு கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு மிக தெல்ல தெளிவாக உங்களுடைய ஜாதக ரீதியான முழு பலன்கள் தெரிவிக்க நான் காத்திருக்கிறேன். அதே போல் ஜாதகமே இல்லை, எங்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியாதா, வாழ்க்கையில் நாங்கள் போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுக்கிருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் இருந்தால் போதும். மேபி அதுவுமே தெரியலன்னா உங்களுக்கு கோச்சார ரீதியான பலன்களை வைத்தும் மற்றும் பிரசன ரீதியாக உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணக்கிட முடியும். நீங்களும் உறுதியாக தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பினீங்கன்னா மிக தெளிவாக உங்களுக்கு எதிர்கால பலன்களை கூற நான் காத்திருக்கிறேன்.
நேயர்களே, அதே போல் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருக்கிறதோ, தங்களுடைய எதிர்காலத்தை, தங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களின் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ, அவர்கள் உறுதியாக நம்மளை தொடர்பு கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த வகுப்பானது ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கப்படும். ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் 1 மணி நேரம் என்ற கணக்கில் உங்களுக்கு கிளாஸ் சொல்லிக் கொடுக்கப்படும். எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் ஜாதகத்தை மிக தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். அதற்கான கால அளவு நீங்கள் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒதுக்குனா போதுங்க. இது பெண்களும் கற்றுக்கொள்கிறார்கள், ஆண்களும் கற்றுக்கொள்ளலாம். யார் விருப்பப்படுகிறார்களோ இளைஞர்கள்லேருந்து யாருனாலும் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு கற்றுத்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். கற்றுக்கொள்ள விருப்பப்பட்டவர்கள் உறுதியாக தொடர்பு கொள்ளுங்கள். கிளாஸ் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அந்த குழுவில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லப்படும். ஓகேவா? இதுவரை நம்மளுடைய ஜோதிட பலன்களையும் மற்றும் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மிக பொறுமையாக பார்த்து கொண்டதுக்கு உங்கள் அனைவருக்கும் எனது இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை நமது யூடியூப் சேனலுக்கு தருமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.